Hello viewers, I'm really really happy to give the feedback. I'm a 15-day student. It is different now. I had only 15 days semester leave. I asked my dad to join me in a spoken class. He searched everywhere and analyzed about the spoken classes. And finally, he found that Aravind English is very good, and he joined me here. I had a doubt that whether I can speak English within 15 days or not. Now I can speak English very well. You can see that now. Other feedbacks are the classes are very disciplined. Here the boys and girls are not allowed to speak. It's only for the safety purpose. Here were many yoga mudras and memory techniques were also taught. Every medium students, I mean both Tamil and English medium student can pick up well here. Within 15 days, I'm able to speak English. You can see that now. So you can also speak English within this short term period. Some life lessons has also been taught here. So you can also do that. Please join here and do well. All the best.
Hi viewers, I'm Ranjitha. நான் வந்து இந்த அரவிந்த் spoken english இந்த கிளாஸை வந்து நான் பாலிமர் சேனல் மூலிமா தான் நான் இதை பார்த்தேன். எங்கள் அப்பா வந்துட்டு இதை ஃபஸ்ட்டு இங்கே ஜாயின் பண்ணும்போது அது எப்படி 5 ஃபிங்கர்ஸ் வச்சு எப்படி உன்னால் இங்கிலீஷ் பேச முடியும், is it பாசிபிள்னு சொல்லி கேட்டாங்க. ஆனால் நான் வந்து அப்போ எனக்கு தெரியாது. ஆனால் நான் எப்போ இங்கே வந்து ஜாயின் பண்ணனோ அப்போ வந்து எனக்கு நான் வந்து ரொம்ப நம்புகிறேன், இங்கே வந்து நான் வந்ததெல்லாம் நான் வந்து இங்கிலீஷ் நல்லா பேச முடியும் அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து என்னால் கொஞ்சம் கொஞ்சம் பேச முடியும். ஆனால் நான் எப்போ இங்கேருந்து நான் போவேனோ அப்போ போகும்போது நான் ஃபுல்லாக நான் கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறேன், என்னால் இங்கிலீஷ் பேச முடியும். இங்கே வந்து டிசிப்ளின் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. இங்கே பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் வந்துட்டு பேசக்கூடாது. அண்ட் இங்கே வந்துட்டு சேஃப்டி செக்யூரிட்டி வந்து அதிகமாகவே இருக்குது. அப்புறம் மெமரி எப்படி வந்து மெமரியை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படின்றது இவங்க வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க.
என் பேர் கவிதா. நான் சேலத்தில் 3 ரோட்லேருந்து வரேன். நான் வந்து எனக்கு வந்து நான் முடித்தது வந்து எம்எஸ்சி முடிச்சிருக்கேன், பிஎட்டு எம்எஸ்சி முடிச்சிருக்கேன். ஆனால் இங்கிலீஷ் நாலேஜ் வந்து கம்மியாக இருக்கனால சரி இந்த spoken english கிராமர்லாம் எனக்கு கொஞ்சம் அதிகம் தெரியாது. அதை கற்றுக்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அதனால் பாலிமர் சேனலில் பார்த்தேன், Aravind English வந்து சென்டருக்கு போனால் நம்ம வந்து இங்கிலீஷ் நாலேஜ் நல்லா கற்றுக்கலாம் அப்படிங்கிறதுக்கோசரம் தான் இங்கே வந்தேன். இங்கே வந்து 3 நாள்லேயே நான் நிறைய கற்றுக்கிட்டேன். ஒரு ஃபார்முலா வந்து சப்ஜெக்ட்டு, வேர்பு, ஆப்ஜெக்ட்டு, இந்த வேர்பு, சப்ஜெக்ட், ஆப்ஜெக்ட்டு இந்த மாதிரி வந்து ஃபார்முலாலாம் நிறைய கற்றுக்கிட்டேன். இன்னும் நான் அங்கே இந்த கிளாஸ் முடிஞ்சு இந்த 2 மாதத்துல முடிஞ்சு போகக்குள்ள வந்து இங்கிலீஷ் நான் பேசுவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. I can speak in English. என்னால் பேச முடியும் இங்கிலீஷில். அரவிந்த் சாருக்கு ரொம்ப thanks.
Greetings to you all.
I'm Kalaiyarasan. நான் வந்து பிஇ முடிச்சிருக்கேன். நான் இங்கே ஸ்போக்கன், எனக்கு வந்து இங்கிலீஷ் பேச தெரியாது. நான் spoken english கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். நான் பார்த்தீங்கன்னா Aravind spoken English demo class வந்து நான் அட்டன் பண்ணி பார்த்தேன். எனக்கு வந்து ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடிஞ்சிச்சு. அதனால் இங்கே அரவிந்த் spoken english வந்து அட்டன் பண்ணேன். இங்கே வந்து ஜாயின் பண்ணேன். இங்கே ஜாயின் பண்ணி எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. எனக்கு நான் ஜாயின் பண்ணி 15 டேஸ் ஆகுது. என்னால் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பேச முடியுது. கிளாஸ் முடிஞ்சு போகும்போது என்னால் ஃபுல்லாக பேச முடியும் அப்படி சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது. இங்கே வந்து நிறையா ட்ரிக்ஸ், மெமரி ட்ரிக்ஸ்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க, முத்ராஸ்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. அதனால் வந்து என்னால் மெமரியில் வச்சுக்க முடியுது. ஃபார்முலாஸ்லாம் சொல்லிக் கொடுக்கறனால பேசுகிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்குது. எப்படி கொஸ்டின் கேட்குறது அப்படின்னு சொல்லிட்டு அது ஃபார்முலாலே சொல்லிக் கொடுக்குறாங்க. அதுவே எனக்கு ஈஸியாக இருக்குது. Thank you.
என் பேர் கிருஷ்ணசாமி. நான் பிஇ முடிச்சிருக்கிறேன். என்னால் இன்டர்வியூ கம்பெனிக்கு போனால் இங்கிலீஷில் பேச முடியறதுக்கோசரம் இங்கே வந்திருக்கிறேன். எங்கள் அண்ணன் அங்கே படிச்சுட்டு போனதுனால அவர் மூலிமா அவர் நல்லா இங்கிலீஷ் பேசுகிறாரு. அவர் டெல்லியில் வேலை செஞ்சிட்ருக்காரு. அவர் சொன்னதுனால நான் இங்கே வந்திருக்கிறேன். இப்போ டெய்லியும் இங்கே வந்து டெய்லியும் நடத்துகிறத அடுத்த நாள் வந்து ஓரல் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் அடுத்த கிளாஸ் எடுக்கிறாங்க. அதனால் முன்னாடி நின்று பேசுகிறதுனால தைரியமாக இருக்குது, பயம் போயிடுது. அஞ்சு விரல் மூலிமா ப்ராக்டிஸ் சொல்லித் தராங்க. அதனால் இங்கிலீஷ் பேச ஈஸியாக இருக்குது. நான் இன்னும் 1 மந்த் முடிச்சுட்டு போகிறதுக்குள்ள நல்லா இங்கிலீஷ் பேசணும்னு நம்பிக்கை இருக்குது. அரவிந்த் சாருக்கு thanks.
என் பேர் பாலாஜி. நான் வந்து ஓமலூர்லேருந்து வரேன். நான் பிஇ படிச்சிட்ருக்கேன் இப்போ தியாகராஜர் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் மதுரையில். இப்போ வந்து அடுத்த வருஷத்துக்கு நான் ப்ளேஸ்மெண்ட் வந்து வரும் என் காலேஜில். அதுக்கு வந்து கம்யூனிகேஷன் வேணும்னு சொன்னாங்க. அதனால் நான் இப்போ அரவிந்த் சார் கிளாஸ்க்கு வரேன். எங்கள் அப்பா வந்து டிவியில் பாலிமர் சேனலில் டிவி பார்த்து எங்கள் அப்பா வந்து சேர சொன்னாங்க. அதனால் இங்கே சேர்ந்து இங்கிலீஷ் கற்றுக்கலான்னு வந்திருக்கேன். நல்லா இங்கே தினமும் ஓரல் ப்ராக்டிஸ் கொடுக்குறாங்க. அதனால் 5 விரல் யூஸ் பண்ணி தினமும் ஃபிங்கரிங் மெத்தட் யூஸ் பண்ணுறாங்க. அதனால் எனக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது. இப்போ எனக்கு லீவு, செம் லீவ் விட்ருக்காங்க. அதனால் அந்த செம் லீவ் வந்து யூஸ் பண்ணுறதுக்கோசரம் இங்கே வந்திருக்கேன். இங்கே சாருக்கு சொல்லித் தரதுனால எங்கள் சாருக்கு thanks.
Hi viewers, என் பேர் கார்த்திகேயன். நான் வந்து பிகாம் சிஏ முடிச்சிருக்கிறேன். நான் எங்கேருந்து வரேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தாதகாப்பட்டி சேலம்லேருந்து வரேன். இங்கே வந்து எனக்கு எப்படி Aravind English தெரியும்னு பார்த்தீங்கன்னா, பாலிமர் சேனல் மூலிமா தான் வந்தேன். பாலிமர் சேனலில் எல்லாமே ஃபீட்பேக் கொடுக்கும்போது அதை பார்த்தேன். ஃபீட்பேக் கொடுக்கும்போது அவங்க நல்லாவே பேசியிருந்தாங்க. சரி, அதனால் வந்து இங்கே நேரில் வந்து பார்த்தேன். இங்கே நேரில் பார்த்தோன்னா அவங்க என்கொயரி நல்லாவே பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் டெமோ கிளாஸஸ் கொடுத்தாங்க. டெமோவில் பார்த்தீங்கன்னா எல்லாம் எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி பாஸ்ட், ப்ரெசன்ட், ஃப்யூச்சர் எல்லாமே சொல்லி தந்தாங்க. அப்புறம் நான் கிளாஸ் ஜாயின் பண்ண பிடிச்சி. அடுத்தது பார்த்தீங்கன்னா கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபிங்கரிங் மெத்தடு தான். ஃபிங்கரிங் மெத்தடில் நான் கற்றுக்கும் போது நல்லாவே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது. ஃபஸ்ட்டு எல்லாமே ஃபார்முலா மெத்தடில் வருது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபார்முலா மெத்தட் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி மேக்ஸ் இப்போ எப்படி ஃபார்முலா வருதோ அதே மாதிரி இங்கே ஃபார்முலா மெத்தடில் சொல்லித்தராங்க. இங்கே மெயினாக பார்த்தீங்கன்னா ஓரல் ப்ராக்டிஸ். இன்றைக்கி நடத்துகிறத வந்து அடுத்த நாள் முன்னாடி நின்று பேசணும். முன்னாடி நின்று பேசினா தான் அடுத்த கிளாஸ் போகிறாங்க. அப்படி நான் பேசும்போது நல்லாவே இப்போ முன்னெல்லாம் பயந்துட்டு தான் நான் பேசிகிட்டு இருந்தேன். இப்போ அந்த பயம் இல்லாமல் பேசிகிட்டு இருக்கிறேன்.
அப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா கிளாஸில் எவ்வளோ டவுட் இருந்தால் அடுத்து உடனே கிளியர் பண்ணிடுறாங்க. இன்டர்வியூவில் எப்படி அட்டன் பண்ணணும், இன்டர்வியூ டெக்னிக்ஸ் என்ன, கம்யூனிகேஷன், பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், அப்புறம் எல்லாமே ஸ்கில் டெவலப்மெண்ட், ஒருத்தர்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பழகணும் எல்லாமே சார் சொல்லித்தராரு. டிசிப்ளின்னா எங்கன்னா இங்கே வந்து கற்றுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆல் ஏஜஸ் ஸ்டூடெண்ட் வந்துட்டுருக்குறாங்க. அதில் ஏஜ் லிமிட்டட் இல்லை. சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து வந்துட்டுருக்குறாங்க. மார்னிங் 7:30 to evening 7:30 வரைக்கும் வராங்க. சண்டே பேட்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 மந்த்து வராங்க. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வருவாங்க. ஈவினிங் 7:30 to evening 7:30 வரைக்கும் வரனால எந்த பேட்ச் வேணால் நம்ம அட்டன் பண்ணிக்கலாம். நம்ம டைமிங் பொறுத்து நான் பேட்சஸ் கொடுத்துட்ருக்குறாங்க. ஃபீஸும் கம்மியாக தான் இருக்குது. இப்போ ஜாயின் பண்ணுறவங்க வந்து நேரில் வந்து டீட்டெயில் கேளுங்க. டெமோ கிளாஸஸ் இருக்குது. டெமோ ஃப்ரீயாக தான் கொடுத்துட்ருக்குறாங்க. டெமோ பார்த்துட்டு கூட நீங்கள் அட்டன் பண்ணலாம். அரவிந்த் சாருக்கு thank பண்ணிக்கிறேன். Thank you Aravind spoken English.